நான் சொல்லட்டுங்களா, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன வைத்து போகிறீர்கள் என்பது இன்றைக்கு எடுக்கிற உங்கள் தீர்மானத்திலே இருக்கிறது. நான் எதை நினைக்கிறேனோ, எதை தெரிந்து கொள்கிறேனோ, என்னுடைய நினைவாகவே நான் மாற போகிறேன். இந்த நினைவுகள் எப்படி வருகிறது தெரியுமா? ஐந்து உணர்வுகள் வழியா வருது. பாருங்க, பாத்தி கட்டுவாங்க கிராமத்துலலாம், வயல்வெளியில பாத்தி கட்டுவாங்க. நல்லா தண்ணி போயிட்டு இருக்கும் மோட்டரை போட்டு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்னு அடைச்சு இன்னொரு பக்கம் ஓபன் பண்ணி அவங்களால என்ன பண்ண முடியும், திருப்பிட முடியும். இந்த லைனுக்கு தண்ணி போகணும்னு நினைச்சா இங்க திறந்து அங்க க்ளோஸ் பண்ண முடியும். நான் சொல்றேன், உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய மூதாதையர்கள் ஒருவேளை ஒரு தரித்திர மனநிலையிலே வளர்ந்து நம்மளாம் வேஸ்ட், நம்மளால முடியாதுன்னு நினைச்சிருந்தாலும் அதுக்கு நடுவுல தரித்திரத்தை மாற்றுகிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து, நீ தெரிந்தெடுத்தால், நீ ஜீவனை தெரிந்தெடுத்தால் நீ மாத்திரமல்ல உன் சந்ததியும் பிழைத்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் ஒருவேளை, அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததுக்கு வேணா மற்றவங்க காரணமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இனிமே நடக்க போறதுக்கு நீங்க தான் காரணமா இருக்கணும். இனிமே உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு தீர்மானிக்கிறது நீங்க தான். பல பேர் தங்களுடைய வாழ்க்கையில பெற்றோர்களையும் சூழலையும் பின்னணியும் கடந்த காலத்தையும் காரணம் சொல்லி, இதனாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இவங்கனாலதான் என் குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம், எங்க அப்பா அம்மா சரியில்லை, அவங்க என்ன சரியா படிக்க வைக்கல, உறவுகள் சரியில்லை, நண்பர்கள் சரியில்லை, நான் படிச்ச கல்லூரி சரியில்லை, ஸ்கூல் சரியில்லைன்னு பலத காரணம் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் வந்ததுக்கு நீங்க காரணம் சொல்லலாம். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு சொல்றேன், இனிமே என்ன நடக்க போகுதுன்னா அது உங்க கையில தான் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் மனதை மாற்ற ஆயத்தம்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய தொடங்க போகிறார். If you can choose life, ஜீவனை சூஸ் பண்ணுவீங்கன்னா நீயும் உன் சந்ததி வாழ்க்கையை மாத்த முடியும்ன்றாரு. நான் சொல்லட்டுங்களா, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன வைத்து போகிறீர்கள் என்பது இன்றைக்கு எடுக்கிற உங்கள் தீர்மானத்திலே இருக்கிறது. What you are going to choose? எதை சூஸ் பண்ண போறீங்க? நான் எதை நினைக்கிறேனோ, எதை தெரிந்து கொள்கிறேனோ, என்னுடைய நினைவாகவே நான் மாறப்போகிறேன். என்னுடைய நினைவாகவே மாறப்போகிறேன். இந்த நினைவுகள் எப்படி வருகிறது தெரியுமா? ஐந்து உணர்வுகள் வழியா வருது நினைவுகள். ஃபைவ் சென்சஸ் மூலமா சில நினைவுகள் வருது நமக்கு. கேள்விப்படுறதுனால, பார்க்கறதுனால, அறிந்து கொள்வதனால நிறைய உணர்வுகள் நமக்குள்ள வருது. அதனாலே சிலதை நம்ம யோசிக்கிறோம், இப்படிதான் என் லைஃப், இப்படிதான். நிறைய நேரத்துல நம்ம போதிக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்க. நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நீ இப்படிதான், உன்னால இவ்வளவுதான் முடியும், நீ உன்னால இதைத்தான் செய்ய முடியும்னு சிலதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா கர்த்தர் பைபிள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, நீ எதை தெரிந்து கொள்ளணும்னா ஜீவனை தெரிந்துக்கிட்டீன்னா நீயும் உன்னுடைய சந்ததி என்ன பண்ணுவீங்க, பிழைத்திருப்பீர்கள்.
Super natural life வாழணுன்றத நீங்க தான் சூஸ் பண்ணணும். நேச்சுரல் ரெல்ம்ல வாழ போறீங்களா, சூப்பர் நேச்சுரல் ரெல்ம்ல வாழ போறீங்களா? அசாதாரணம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை யாருக்கோ கிடைக்கும், எங்கேயோ கிடைக்கும், எப்பயோ கிடைக்கும் இல்ல. இன்னைக்கு நீங்க நினைச்சா இன்னையில இருந்து சூப்பர் நேச்சுரல் உங்களுக்கு தொடங்கு. உங்களுடைய இருதயத்தின் நினைவை மாற்ற ரெடினா வாழ்க்கையில மாற்றம் தானாய் வரும். உங்கள் மனதிலே நினைவை மாற்ற ரெடியா? அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். அவன் இருதயத்து இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன கவலைன்னா, என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, எனக்கு விரோதமா என்னமோ பண்ணிட்டாங்க, என்னை பார்த்து சாபம் விட்டாங்கன்னா சொல்லட்டுங்களா? ஒரு சாபமும் பழிக்காது உங்க அனுமதி இல்லாம. நீங்க ஓகே சொல்லாம ஒரு சாபமும் பழிக்காது. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. எது ஒண்ணு உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா நான் ஒண்ணு சொல்றேன், அது முதல்ல உங்க நினைவுக்கு வந்தா தான் நிஜமாகும். உங்க வாழ்க்கையில எது ஒண்ணு நிஜமாகணும்னாலும் என்ட்ரன்ஸே உங்க லைஃபுக்கு என்னன்னா நினைவு தான். ரிசப்ஷன் ஒண்ணு இருக்கு. எந்த ஆபீஸ் போனீங்கனாலும் ரிசப்ஷன் ஒண்ணு இருக்கு. ரிசப்ஷனுக்குள்ள போய் தான் நீங்க ஆபீஸ்க்குள்ளே போக முடியும். வரவேற்பறை, வரவேற்பறைக்குள்ள போய் தான் நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போக முடியும். வரவேற்பறைக்குள்ள போய் தான் சாப்பிட முடியும். வேற பேக் டோர் கிடையாது. இதுதான் என்ட்ரன்ஸ், ஒரே என்ட்ரன்ஸ் தான். உங்க லைஃப்ல எது ஒண்ணு நடக்கணும்னாலும் வரவேற்பறை வழியா தான் வரணும். அந்த வரவேற்பறை தான் உங்கள் நினைவுங்கிற. அவன் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இப்ப நினைவுல என்ன விடுறீங்களோ அது வாழ்க்கையில நிஜமாயிரும். அதனாலதான் உங்கள் நினைவுகளுக்குள்ள பயத்தையும் உங்கள் நினைவுகளுக்குள்ள தோல்வியையும் ஏமாற்றத்தையும் பிசாசு போட ஆரம்பிக்கிறான். ஆனா கர்த்தரோ ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். You have the power to choose. நீ சூஸ் பண்ணி உள்ள அனுப்பலாம். நீ சூஸ் பண்ணி உன் மனசுக்குள்ள அனுப்பலாம். ஆமென்.